கொழும்புல வலக்கால் வைக்கவா இடக்கால் வைக்கவா?
ரெண்டு கால்லையுமே
ரெண்டு காலையும் வைப்போம்.
இதுல அந்த நார்த் இந்தியன்ஸ் போடுவாங்க பொம்பளை
கொழும்பு ஒரே வெக்கையா இருக்கு. அதான் அந்த கண்ணாடியும் போட்டுருக்கேன். எனக்கு இரவிரவா கண்ணாடி போடணும் தானே தெரியும் தானே. கொழும்பு வந்தாலே நாங்க ஒரு டைப்பா மாறிடுவோம். சரி,
கண்ணாடி போட்டு
இது இந்த தொப்பி போட்டு கிறிஸ்மஸுக்கு கிறிஸ்மஸ்
எல்லாம் போட்டு அந்த குளிரடா இங்க வெயில் அடிக்குது, வெயிலே கண்ணாடி, அது காருகளையும் வெயில் அடிக்கும், காருகளையும் கண்ணாடி, வீட்டுக்குள்ளையும் கண்ணாடி, எல்லாரும் கண்ணாடி தான் போட்டு தெரியணும்.
இதேன் போடுறீங்க, இதேன் போடுறீங்க,
கண்ணு என்று சொல்லுவாங்க.
பனி வந்தா அப்படித்தானே, விடியோல பனியா இருக்கு, கொஞ்ச நேரத்துல வெயிலா இருக்கு, அப்ப எல்லாரும் போட்டு தெரியணும். சரி, இன்றைக்கு வந்து நேற்று நாங்கள் கொழும்புல இருந்து வந்தாங்க.
ஏன் வந்து நீங்க
கொழும்புல இருந்து வரையில யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு வந்து
நீதான் தேவடா, நீதான் தேவடா. இவன் வந்து பஜ்ஜிலசா இருந்திருந்து ஆளு கொஞ்சம் பிரச்சனை ஆயிட்டு இடையிடையில இப்படியான சீன்ஸ் எல்லாம் எடுத்து தருவான் தெரியும். அப்ப யாழ்ப்பாணத்துல வந்து நாங்கள் இங்கதான் தங்கி நிக்கிறோம். அப்ப பின்னேரம் தான் எங்களுக்கான அலுவல் இருக்கு, பின்னேரம் தான் கொஞ்சம் இடங்களுக்கு போகணும். அப்ப விடிய சும்மா தானே இருக்க போறோம் பண்ணிட்டு தனக்கு வந்து வாய் சேர்த்துட்டான். யாழ்ப்பாணத்து சாப்பாடு சாப்பிடாம இங்கே இருந்திருந்து கடையில ஆர்டர் பண்ணி பான் கூட கடையில தானப்பா ஆர்டர் பண்றாங்க.
சமைக்க போறதே நான் தானே.
இதை 8 மணிக்கு பசிக்குதுன்ற அண்ணாட்ட ஆர்டர் பண்ணி விட்டா பான் கொண்டு வந்து தருவார். பானும் முட்டையும் வந்து ஆர்டர்ல வருது, வாழைப்பழத்தையும் கொண்டு வந்தார், சாப்பிட்டு அப்படியே இருக்கிறான் உடம்பு வச்சுட்டு. இன்றைக்கு ஒரு வாய்க்கு ருசியா இது இது 6 பேக்
இது
சிக்ஸ்
சரியா? அவ
அண்ணா தம்பி மாதிரி இருக்கிறீங்க.
இருக்கலாம்.
அந்த இல்ல அரேபியால வீடியோ எடுத்துட்டு இருப்பான்.
சரி, இன்றைக்கு வந்து என்ன செய்ய போறோம்னா வந்து விடிய நிக்கிறதுக்கு சாப்பாடு வந்து கடையில வேண்டுறதுக்கு நாங்களே வந்து செய்து சாப்பிட போறோம். சரியா? அது என்ன மாதிரி ஃபன்னா இருக்க போறோம்னு பாருங்க. அதோட வாகனம் ஒன்று இல்லாம இருக்கு. நினைச்சிட்டே நினைச்ச இடத்துக்கு போயிடலாம். அது கொழும்பு வந்தாலே தான் சிக்கல். நான் வரும் நினைச்சுனா அந்த ஆட்டோலயே வந்திருக்கலாம் நேற்று ரயில் பயணத்தோட என்ன. சரி, இப்ப
ரசிஞ்சு விரைஞ்சு கொண்டு
ஆட்டோல வந்திருக்கிறேன்.
நாங்க நினைக்கிற வீடு பாத்தீங்கன்னா இது ஒரு வீடு, தனி வீடு. இங்கால பின்னால ஒரு வீடு, இங்கால ஒரு வீடு, இங்கால ஒரு வீடு, எல்லாரும் வேற வேற வீடு.
எல்லாத்துக்கும் ஓனர் ஒரு ஆள் தான், ஓனர் ஒரு ஆள் தான் வாடகைக்கு விட்டுருக்கு.
கிட்டத்தட்ட பாத்தீங்களா
ஒரு 6 வீடு கிடக்குது இல்லையே. நல்ல.
எவ்வளோ மாசம்
சரி, இன்றைக்கு வந்து எப்படியோ ஃபுட் சிட்டிக்கு போயிட்டு திங்ஸ் பண்றோம், குக் பண்றோம், பஜ்ஜிலஸ் குக்கிங்க தெறிக்க விடுறோம்.
நாங்க பட்ஜெட்ல நீங்க பட்ஜெட். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to Sharan vlogs. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அலஸ்டின் அண்ணாவும் கயனும்.
அது வித்தியாசமான ஒரு இன்ட்ரோ அப்படி
இப்போ என்னன்னு சொன்னா இப்போ நீங்க பார்த்த மாதிரியே தான் வீடியோ ஃபுல்லா பண்ண இருக்க போயிட்டா இது ஃபுல்லா பிஹைண்ட் the scenes. இதே ரெண்டு பேரும் சீரியஸா வீடியோ போடுவீங்க.
பொறுங்க பொறுங்க. இந்த வீடியோ வந்து வரவே வராது. ஒவ்வொரு ஒரு காலம் வீடியோ எடுப்பான்,
இவன் கிட்டத்தட்ட கணக்கு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான்.
எடுத்து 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 அப்படியே வச்சு வச்சிருந்து பக்குவமா வச்சிருப்பான்.
போடுறே இல்லை. நாளே எப்ப நேரம் வருதோ பாப்பான்.
இப்ப இன்றைக்கு எத்தனாம் தேதி? இன்றைக்கு 23ஆம் தேதி 12ஆம் மாசம் 2024. சில வேளை நீங்கள் இதை
ஒரு வருஷம் கழிச்சு இதே 23
2030ல கூட இந்த வீடியோ நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தெரியும்?
அப்பயே என்ன அது ஒரு ஞாபகப்படுத்துறதா அன்றைக்கு ஒரு வீடியோ பார்த்து நாங்கள் உங்களோட வீடியோ பார்த்தா யோசிப்பேன், அட அன்றைக்கு இப்படி ஒரு வீடியோ பார்த்தேன் பிஹைண்ட் the scenes இந்த வருது, அட இது அப்ப வந்து
அதான் ஞாபகம் இந்த வருது அது அப்ப வந்து அப்ப எந்த பேரை அப்படிலாம் பார்க்க போல.
இல்ல அப்பயே நீங்க பேச்சுலர் தான்.
சரி வா போ.
சரி, இந்த வீடியோல பிஹைண்ட் the scenes தான் பார்க்க போறீங்க. இப்போ போயிட்டு சமைக்க போறோம். இந்த சமையலை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. சும்மா வெட்டியா இருக்கிற
சமையல் மட்டுமா நடக்கு, சமையலோட என்ன நடக்கு
சமையலோட இதுக்குள்ள எங்கேயும் வலிக்கிட்டு எல்லாம் போவோம், சுத்துவாங்க, கிறிஸ்மஸ் பார்ப்போம். இதுக்காக தான் வந்து நாங்கள், வேற ஒன்றும் இல்லை. பெரிய பெரிய என்ன கொடுக்குற
டேய், முக்கியமான அலுவலா வந்து நாங்க சொல்லணும்.
என்ன ஒண்ணும் இல்லை, சும்மா தான் வந்தேன் நாங்கள்.
இல்ல, முக்கியமான அலுவலகம் வந்து சொல்லணும்.
சரி வலிக்கிடும். இவ்வளவு கதைச்சாலும் ஒரு நிமிஷம் தாண்டுது. அவர் கதைச்சதா இருக்கு 3 நிமிஷம்.
இதுதான் எங்களோட ரோட்டு.
இதான் ரோட்டு, இதான் ரோட்டு, இதான் பூமரம், இதுதான் கதவு, இது மாதிரி
இதான் பூமரம்.
காட்டுங்க.
என்ன ஏறி ஏறி தெரியும்னா இதுல ஏறி தெரிஞ்சும் உடம்பு குறையுது இல்லை, அதான் பெரிய பிரச்சனையா கிடக்கு.
நீங்க ரொம்ப தான் பாடி உங்களுக்கு தெரியும்.
இப்படியே சொல்லி
பொய் சொல்றா, பொய் சொல்றா, பொய் சொல்றா.
இல்ல உண்மையே செம.
இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா போயிரும்.
ஏன்னா கல்யாணம்
இது ஜூக்கு பின்பக்கம், முன்னுக்கு போறதா
ஜூல இருந்து ஒரு அதான் ஜூல இருந்து தப்பிச்சு வந்துட்டான்.
இப்ப நாங்க மரக்கறி வாங்க போயிட்டு இருக்கோம் சமைக்கிறதுக்கு. இப்ப இது நாங்க இருக்கிறது தெய்வலைக்குள்ள கோல்ட் ரோட்ல இருந்து சரியா உள்ளுக்கு ஜூக்கு சரியான பின்பக்கம்.
நேற்று எங்கட வந்த அனுபவம் உங்களுக்கு கேட்கலாம். அவ்வளோ இருக்கு.
எப்படி தேடி பிடிக்க வந்தீங்க?
இதுல எல்லா ரோட்டும் ஒரே மாதிரி தான் கிடக்கு.
ஒரே மாதிரி. ஆனா சுத்து சுத்தன்னு சுத்தி கொண்டு இருக்கோம்.
எனக்கு 2-3 தடவை வந்து பழக்கமா அதால ஒரு மாதிரி வந்துட்டோம். இல்லையண்டா கஷ்டம்.
ரெண்டு இங்கால வீடுகளுக்கு 35 அப்படி வருதுடா. ஆனா மெயின் ரோடு இல்ல, வீடு வீடு.
ரூம் ரெண்டா
இப்ப நாங்க இருக்கிற சின்ன வீடு தானே.
வீடு அப்பார்ட்மெண்டா? ம்
அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனா அதெல்லாம் 2 லட்சத்துக்கு 1 லட்சம் 2 லட்சம் கொண்டு ஓட்டு வச்சுக்கிறாங்க கிட்டடி. இப்போ அங்கால இருக்கும் அப்பார்ட்மெண்ட்ஸ்.
என்ன சுச்சுவேஷன்?
அலாசி என்ன மரக்கறி கடை எங்கே இருக்கு?
மரக்கறி கடையா நீங்க? என்ன லீஸ்ட் எங்கோ மரக்கறி
மரக்கறி கடை இந்த இருக்கு, தேவையான மரக்கறி முழுக்க இருக்கு.
சரியா
வாங்க புகையில
வயல்ல போறோம்டா, வயல்ல போறோம். சரியா அண்ணா? சிக்கனுக்கு வந்து ஒரு அரை கிலோ வெங்காயம் தாங்க. வெங்காயம் இருக்கா? அரை கிலோ வெங்காயம், ஒரு 1/4 கிலோ தக்காளி போடுங்க, 2 தேசிக்காய் போடுங்க. இதுல கத்திரிக்காய் வெள்ளைக்கறி என்ன
கத்திரிக்காய் பால் கறி போடுவோம்.
நாங்களும் எடுத்துறோம். ஓகே ஓகே,
பார்த்து எடுத்து போடுங்க, புழுவோட எடுத்து போடாதீங்க.
இதுதான் என்ன சும்மா அடிக்கிறீங்க? ஏதோ எடுத்து போடுங்கடா.
ஆனா கண்ணாடி போடல, கண்ணாடி போடல.
கண்ணாடி போட இருட்டா இருக்கு. என்னடா கண்ணாடியை போட்டு கொண்டு திரிக்கிறாங்களோ தெரியல.
அவர் கண்ணாடி போடுறதால அவருக்கு ஒன்றும் தெரியலையா?
இது எங்கட ஊர்ல வந்து இந்த மூணு மூணு நீ வர்றாளே அகல் ஆக்கள் அது ரெண்டு தேசிய
பச்சை மிளகா அதுக்குள்ள இஞ்சிக்கு இஞ்சி உள்ளியும் போடாட்டி சரி வராது. கருவேப்பிலையும் லீக்ஸ்
யாரோ லீக்ஸ் எல்லாம்
லீக்ஸ் எங்க ரம்பெங்க
கொஞ்சம் வாடா மல்லியா போயிடுச்சு.
விடிய காத்தால 6 மணிக்கு வந்தா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. 10 மணி வரைக்கும் அப்படித்தான்.
அதில் கொஞ்சம் இது எடுத்து போகணும்.
என்னது எங்க
மரக்கறியெல்லாம் பார்த்துருக்க தெரியுமா, இல்ல சும்மா குத்து மதிப்பா எடுத்து போடுறீங்களா?
சும்மா கொத்தமல்லி கிடக்குற எல்லாத்தையும் போடு, எல்லாத்தையும் கலந்து மிக்சிங்கா போட்டு விடும்.
போய் விட்ட உள்ளுக்கு இருந்து வேறும் முழு
வரும்
அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொன்னான்னா என்ன நினைப்ப?
அண்ணாடே நல்ல மரக்கிறதா எடுத்தாள் அப்படின்னு
கண்ணாடி போடுங்க.
கண்ணாடி அதான்
ஏழுடா கண்ணாடி போட்டா ஒண்ணும் தெரியல.
கண்ணாடி இல்ல ஓட போறேன்னு நீங்க.
கடல் கிடக்கும்.
அது
கருவாடு வேணாமா?
கஞ்சி சரக்கு இல்ல, எல்லாம் தனித்தனி பேக்கெட்டா தான் இருக்கு. கூட சரக்கு தரையில சார், பேக்கெட் தரையில.
இன்றைக்கு நாங்கள் எத்தனை 5 பேருக்கு சமைக்க போறோம். 5 பேருக்கு சமைக்க எங்களுக்கு இவ்வளவு முடியுதுன்ற இஞ்சி கணக்கா சொல்ல போறோம். இஞ்சி கணக்கா இலங்கை நாட்டு ரூபாய்ப்படி இதுக்கு எவ்வளவு முடிஞ்ச?
இலங்கை நாட்டு
இதுக்கு 770.
770.
70 ரூபா கொடுத்தது. அப்போ 700
70 ரூபா அப்படி கூடாது. சரி, மரக்கறி வேண்டியிருக்கோம். இதுக்கு வந்து 770 ரூபாய் முடிஞ்சிருக்கு.
பட்ஜெட் சமையல்.
அடுத்ததா வந்து அடுத்ததா
என்னடா
எடுங்க ப்ரோ, வீடியோ எடுங்க ப்ரோ.
இப்ப நாங்கள் மரக்கறி வாங்கிட்டோம். மொத்தமா கிட்டத்தட்ட
முப்பது எடுக்கிறது எப்படின்னா இப்படித்தான் எடுக்கணும்.
வெண்டைக்காய், மற்றது
ஆத்தாடி பைத்தியமாயிரும்.
என்ன இலையடா போட்டு, என்ன இலையடா போட்டு?
கருவேப்பிலையும் ரம்பையிலையும் கிடக்கு.
நீங்களும் மரக்கறி கடைக்கு தானே போனீங்க?
சின்ன நடுறா, சின்ன நடுறா. முன்னுக்கு பிரைட்டா இருக்கா?
இல்ல, ஓகே ஓகே ஓமா அவ்வளோ இல்ல லைட்டா.
பிரைட்டா இருக்காமா? ரெடியா? இப்ப நாங்கள் மரக்கறி வாங்கிட்டு திரும்ப ரூமுக்கு போறோம்.
Behind the scenes
போகும் முன்னும் ரச்சி வாங்க வேண்டி கிடக்குது. இந்த சமையல்ல நாங்கள் இன்றைக்கு மொத்தமாக 770 ரூபா
நாயோட போய் தனாயிட்டு வராங்க.
நான் உடனே போடாதே அலசி தமிழ்.
நாயோட போய் என்ன செஞ்ச நீங்க சொல்லுங்க?
நாய்க்கு கிஸ்.
ஓ ஓ ஓ
அது பின்னால துரத்தி கொண்டு வருது என்ன?
அதை நண்பன் நான் அதுன்ற மொழியிலே நான் அதுக்கு பதில் சொன்னேன்.
வணக்கம் சொன்னீங்க, அது கேட்டிருக்குமே இந்த ஏரியாக்குள்ள வருவாங்களோ.
குலைக்காத.
நீங்க வந்து என்னென்னலாம் பார்க்க வேண்டியதா.
இறைச்சி கடையை தேடி கொண்டு போயிட்டு இருக்கோம். இதண்டு தான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்
நான் வரல, ஹரிதான் முதல்ல வந்து வாங்கிட்டு போனவன். இதுதான் கடையை நினைக்கிறேன். இறைச்சி படம் போட்டிருக்கேன், அப்ப அதுதான் கடை.
இந்த இருக்கு ரெண்டே பூனை கறி தான் காட்டுங்க.
அதுல வச்சு இறக்கணும், அதுல வச்சு இறக்கணும்.
ரெண்டே பூனை கறி.
பூனை எல்லாம்
சின்னதா வெட்டுவா.
ஓ, சின்ன சின்ன வெட்டி விடுங்க.
இது 3 வெட்டும்.
ஓ,
என்ன செய்யறது? ஃப்ரெஷ்ஷான கோழி சாப்பிட வேண்டிய.
ஒரு 500 ரூபா வேணும். அப்ப 4000 ரூபா வேணும்.
என்ன ஏதாவது சொல்லணுமா?
5 பேர் சமைக்கிறது
ப்ளூப்பர்
ப்ளூபர்.
4000 ரூபா வேணும்.
ஆ
ப்ளூப்பர் இல்லை, பிஹைண்ட் the scene.
பெரிய அளவில் சமைக்கிறேன் இல்லை, இது சாதாரணமாக ஒரு
சரி, அது இஞ்சி
வேற போப்போம்.
சரி.
இல்லை, முடிய போகுது.
Welcome to bachelors kitchen.
இவர் இப்படிதான் இங்கே கண்ணாடி மாட்ட மாட்டார்.
அது வீட்டுக்குள்ளேயும் போட்டுருக்கணும். உனக்கு விளாங்க இல்லடா, அந்த கண்ணாடி வேண்டியது போட்டிருக்கிறதாரு. இப்போ பாத்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் கிச்சன் அப்படின்னு இப்படிதான் இருக்கு. கீழே மட்டும் காட்டக்கூடாது. இப்ப சமைக்கிறக்காண்டி கொஞ்சம் ஒதுக்கி விட்டவன்.
குப்பையால சாப்பிட இதெல்லாம் க்ளீன் பண்ணாம
அனைத்தும் நகைச்சுவைக்கு சீரியஸா இருக்க வேண்டாம். தயவு செய்து அவன் அம்மா மட்டும் சீரியஸா இருக்க வேண்டாம். சரி,
பேசல இல்ல
என்ன செய்யணும்டா, கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவோம், கொஞ்சம் கறி வைப்போம். அப்படி செய்யமா?
ஓ,
ஆனா கறி வைக்கிறீங்கன்னு இது காணாது, அதெல்லாம் கழுவோம். சரி கழுவு, வா வாடி ராசி வா, கழுவு. கழுவுறதையும் காட்டணும். இங்க பாருங்க, இந்த சட்டி பானை வந்து பூ பூத்து போய் கிடக்கு.
அது கன இது வாய்க்கிற சந்தர்ப்பமே குறைவு தானே.
அப்ப சமைக்கிறதே இல்லை.
சமைக்கிறது மண்சட்டி எங்க ரெண்டு பேருக்கு தானே.
ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிற வீடு மாதிரி இருக்கு.
யாரு
நாங்க வரைக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்ததேடா.
அது பெரிய வேற மாதிரி என்ன இல்லாட்டி அது மேல் வீடு பக்கத்து வீடு
பாருங்க, இங்க விம்முக்கு இதெல்லாம் அப்படியே ஊத்துறது. இது தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் அதை ஊத்துறது. ஏண்டா இல்ல?
அப்படிதான் பேச்சுலர்ஸ், அதான் பேச்சுலர்ஸ்.
இல்ல முடிஞ்சுது.
ஏன் அவ்வளோத்தையும் ஊத்திட்டாடா, மிச்ச வேணத்துல நான் கழுவுறது.
இருந்தது கொஞ்சம்
ஒரு இந்த கண்ணாடி உங்க கழட்டி வைப்போம், ஒன்றும் தெரியல கன்றாவி.
எல்லாம் இருட்டா தெரியுமே. அதான் அப்போ லைட் போட சொன்னீங்க.
அப்போ என்னன்றா அவங்க எல்லாம் 24 மணி நேரம் கண்ணாடியோட தெரியுறாங்க.
அது போலரைஸ் தான், போலி கிளாஸ் இல்ல.
அது ஒரு வியாதி போல. என்ன
ஐயோ, இதுல
சரியா, இதை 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 கொட்டது. இங்க பாருங்க, 2 கிலோ கோழி வேண்ட சொன்னான், காய்ச்சறதுக்கு சட்டி இல்லை. இதுல ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இது எங்கட வீடு, அங்கால பக்கத்து வீடு ஜன்னல். இது ரெண்டு பார்த்தா பக்கத்து வீட்டு நடக்கிற எல்லாம் தெரியும்.
ஒன்றுமே தெரியாது.
அதை பத்தி போறதுக்கு
தெரியக்கூடாதுன்னா நாங்கள் எப்படியா நாங்கள் அங்க வேற கருப்பா மூடி வச்சிருக்காங்க.
சரி, இப்போ இதை வந்து நாங்கள் ரெண்டா வந்து பிரிக்க போறோம். ஒன்றை வந்து கடையில் விற்க போறோம், கொஞ்சத்தை வந்து பொரிப்போம். பொரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தசை உள்ளதாக எடுத்து பார்ப்போம். என்ன?
கொஞ்சம் இதில் வெட்டுங்கண்ணா, இதில் கொஞ்சம் இதில் வெட்டுங்க.
ம், இங்க வா, இங்க வா, கழுவு, இங்க வா.
இவர் எப்படி தாங்க ஏதாவது சொன்ன உடனே நான் வேலை வாங்குவேன்.
சரி, தசையை மட்டும் எடுத்து போடும்.
நான் கண்ணை மாற போறேன்.
போ.
கண்ணை விரிக்கவே இல்லை கூட எனக்கு வாரம்
கண்ணை விரிச்சு தான் சில வீடியோ
அவன்
நீங்க எங்க போவீங்கன்னு என்ன தெரியும்?
சில விஷயங்கள் இங்க கண்ணை விரிச்சு தான் நடக்குது.
பிரிச்சு வச்சுக்கிறான்.
நான் ஒன்றும் சொல்லல.
It's me. எடுத்து போட போட எல்லாத்தையும் பொரிக்கதான். சரி, இவ்வளோதையும் வந்து பொரிப்போம். இவ்வளோதையும் வந்து
இது பொரியலுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். என்ன இப்ப செய்யறதே உனக்கு தானே செய்யறது. உன் வாய்க்கு ஒரு இதமா ஒன்று கடிக்கிறதுக்கு தேவைன்னு கேட்டடி என்ன?
சிக்கன் லெக் பீஸ் அது ஃபுல்லாக வாங்கியிருக்கேன். அது கறிதானே.
நானெல்லாம் சமைச்சா அம்மா யோசிப்பேன், வீட்டை ஒன்றும் செய்யற இல்லை, அங்கே போய் எல்லாரும் எல்லாம் செய்யறேன். அதான் நான் ஒதுங்கி நிற்கிறேன்.
சரி, வடிவா காலு
இல்லாட்டி
உங்க ரெண்டு பேரையும் கட்டுற கொடுத்து வச்சது ஏன்னா கல்யாணம்.
போயிட்டு சொல்லிட்டேன். கலரா கலரா
அவர் பிரட்டி போட்டு கழுவுற, நான் கழுவிட்டு நீ என்ன செய்யற?
சோடா குடிக்கிறேன், சோடா சும்மா இருக்கு.
இவர் இப்படித்தான், இவருக்கு இதான் வேலை. சரி, வெங்காயம் உள்ளி அதில் உரி அதெல்லாம் இன்றைக்கு உனக்கு டாஸ்க்.
எங்க இருக்கு? நான்
இந்த வெங்காயம் இது பூ அதுக்குள்ளே இருக்குது, வார எடுத்தாரு.
முட்டை வாங்க மறந்துட்டீங்க பாத்தீங்களா? முட்டை வாங்கிருக்காங்க.
ஓ my God. சரி பார்ப்போம்.
எல்லாம் ஞாபகப்படுத்தணும் உங்களுக்கு. உங்க என்னத்துக்கு கடைக்கு போயிருந்து வாங்க போனீங்க? எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுதான் நான் என்ன கூட்டிட்டு போங்கல்ல. சின்ன பிள்ளையிலே மாத்திடுவாங்கன்னு சொன்னேன் நான் அப்பயே.
சின்ன புடி என்ன கையில கேமரா கொடுத்து கடைக்குள்ள கூட்டிட்டு போகாட்டி.
இது பேர் தான் வெங்காயம் தெரியுமா?
சரி, இதுக்கெல்லாம் கழுவி ஊற்றுவானுங்களா?
நீயே ஒரு வெங்காயம் தான் சொல்லுவாங்க வேறங்க.
என்னடா சொல்றீங்க?
ப்ளூப்பர் இப்படி இருக்கும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. Behind the scenes
camera set பண்றேன்.
ஒழுங்கா வருதா?
சின்ன
அதெல்லாம் சொல்றான் பாருங்க.
வெட்டுறா வெட்டுறா.
கத்தியில
என்னடா செய்யற?
உள்ளி உடைக்கிறேனா?
அந்தபடியே பேர் நீட்டா எத்தனை வெங்காயம் உரிச்சு போட்டிருக்கிறான்.
இந்த நான் சொன்னேன்ல வந்துட்டான்.
நீ என்ன செஞ்ச? நீ இன்னும் ஒரு உள்ளி கூட உரிக்கல.
ஏன் இப்படித்தானே ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணி இல்லையாண்டா அந்த வீட்டு பிள்ளைய பேர் பாஸ் பண்ணிட்டான், அவன் பிள்ளை வித்துட்டான், அவன் கார் வாங்கிட்டான். ஏன் அலசினா அவன் கார் வாங்கி, அவன் கார் வாங்கி.
இப்படி புலம்புற ஒரு ஆள் நீங்க மட்டும்தான். அவன் கார் வாங்கிட்டான், நாங்க ஒரு மோர் கூட வாங்க.
இந்தா பொறு, அலசி அண்ணா நகனார் எடுக்கிறார்.
வெகவன ரெண்டா காய்ச்சல் டிப்ரெஷன் ஆகிடுது தெரியுமா?
ஏனடா
அப்படிதான்.
உள்ளி நான் வைக்கிறேன், நீ உரிச்சு உரிச்சு போடு. ஏதோ செய்யறேன்ல, சும்மா நிக்காம இப்படி நான் செய்யறேன்ல.
சிறப்பான ஆள் நீ.
அங்க வேற அலசினா என்ன சும்மா நிக்கிறார் இவ்வளவு நேரம். நான் எவ்வளவு வேலை செய்யறேன்.
வானம் போ. எல்லாம் மட்டும் போட்டு
நீங்க என்ன செய்யறீங்க அப்ப?
யாராவது கழுவி போட்டு வந்தோம்.
இங்கே அவர் சும்மா தான் நிற்பார் எப்பயும். இப்படிதான் அவர்கிட்ட வேலையெல்லாம் வேலை செய்யற மாதிரி.
எத்தனை மணிக்கு சமைச்சு
இஞ்சி இவ்வளவு ஒரு சின்ன துண்டு இவ்வளவுங்க.
இன்றைக்கு மத்தியான சாப்பாடு தான் செய்ய போறோம்னு நினைச்சேன் நாங்கள்.
இரவு சாப்பாடு.
ஆனால் இரவு சாப்பாடு தான் வரும்.
ஓகே, இது நீ இஞ்சியை புள்ளியை போட்டு அரைச்சிருக்கிறதுக்கு தான். தோலை சீவினா சரி.
காணுமா இது தோலை சீவினா சரிதானே?
ஓ,
எனக்கு மொட்டை கத்தி தான் வந்து பார்த்தீங்களா? இதுலேயும் ஊழல் செய்வீங்க.
அது கூரை இருந்தவன் எல்லாமே யோசிச்சுப்பாரு.
அவனுக்கு மட்டும் கூர்க்கத்தி
நீ வெட்டி
அவனுக்கு மட்டும் கூர் கத்தி, எனக்கு
மஞ்சள் எனக்கு மட்டும் மொட்டை
அவனுக்கு மட்டும் ஹீரோ பேரு, எனக்கு மட்டும் வில்லன் பேரு ரகுவரு.
கார்த்தி ரகுவரன்
ரகுவர்
முல்ல முல்ல வலிக்க போகுது இஞ்சிக்கு.
பிரவீன் மதியன் பாப்பீங்க நினைக்கிறேன். எப்படி வீடியோ அம்மா பார்த்தா நான் யோசிப்பேன்.
சனியை வீட்டை ஒரு வெங்காயம் முறிச்சு தராது.
மகன் வீட்டை உடச்சு செய்ய மாட்டான்.
ஆல் அப்ரண்டிஸ்.
ஓகே,
மற்றது பவுடர் தான் நல்லா
செருப்பு போட்டுதான்.
செருப்பு போட்டாதான்
இதற்கு நல்ல எண்ணெயை காலில் ஊற்றி நல்லா இருக்கும் போது. அது ஏன் என்ன அப்படி சொல்லுங்க அண்ணா, ஏன் அப்படி நல்ல எண்ணெய் காலில் ஊத்துறீங்க?
யாரு
நல்ல எண்ணெய் காலில் ஊற்றி செய்யணும்.
ஏன் நல்லெண்ணெய் சமைக்கிறதுக்கு பயன்படுது, அதே காலம்.
அப்ப அதே நான் காலில் ஊத்துறேன்.
ஐயோ,
நான் அடுத்த முறை காட்டுறேன்.
இதான் போறான்.
சிக்கன் எல்லாம் ஊற வச்சிருக்காங்க.
சிக்கனுக்கும் போடலாம். ஆனா நான் என்ன எதுக்கு இஞ்சியும் உள்ளியும் மட்டும் போடுவேன், இதையும் போட்டு அடிப்போம்.
கொஞ்சத்தை பொரிக்க போகிறோம், கொஞ்சத்தை கறிக்கு எடுக்க போகிறோம். இதுதான் பொரிக்க போகிறோம், கறிக்கு எடுக்க போகிறோம்.
தனித்தனி அடிக்காம வேடியா போடு.
கொஞ்சம் தான் கறி இன்னைக்கு சமைக்க போகிறோம். வெங்காயம் மிளகாயெல்லாம்
அதை எடுத்துக்கொண்டு இருக்கீங்க.
எடுக்க சொல்லி கொடுத்தா.
போட்டு விட்டோம்.
சரி, அப்படியே அப்படியே
இன்னும் கொஞ்சம் அடிப்போம்.
அப்படியே போட்டு கேட்கிறேன்.
உப்பு கொஞ்சம் போடல.
என்ன கொஞ்சம் இடம் தான்
ஏன் பெரியவங்களா சேர்ந்து சமைச்சா பின்ன 4 பேர் 4 கருத்து சொல்லுவாங்க. பேசாம இந்த மாதிரி இப்படி இருக்கலாம்.
ஏன்னா உனக்கு நானும் தெரியும்,
தெரியாது.
இதுதான் கொஞ்சம் வெங்காயம் பட்டாங்க.
எல்லாம் எனக்கு தெரியும். ஐயோ பறக்கி தெரிஞ்சிச்சு.
என்ன செய்ய போறீங்க?
சோறு
சோறு போடுறதுல அரிசி போடுறது,
சோறு செய்யறேன்னா அரிசி போட்டுதான் வாங்கணும். சோறு போடுறேன்னு சொல்லி பழகி போச்சு.
சோறு போடுறது, சோறு சாப்பிடக்கலாம் போடுறது. லவ் ஏதாச்சும் பண்றீங்களா?
ஆ
லவ் ஏதாச்சும் பண்றீங்களா?
அம்மாவை லவ் பண்றோம்.
இல்ல
என்ன
சோத்தான்
உங்களோட வீட்டுக்காரே கொடுத்து வச்சவர்.
ஏண்டா
உங்களை சட்டி பானை அளவு தெரியும், சமைக்க தெரியும், கொடுத்து
சாமி
இவர அரே சரணா சரணா இங்க இதுல ஒருத்தர் நிக்கிறது தானே, இவரை கட்ட போற புள்ள பாவம்.
இது என்ன வந்துட்டு இதுக்குள்ள வந்து உள்ளுக்கு
ஒன்று ஒரு வேலையும் செய்ய தெரியாது, ஒன்றும் ஒன்றுக்கும் உதவாது, ஒன்றுக்கும் சரி வராது.
ஒன்றுக்கு முதவாது சும்மா தண்டமா வீட்டுல படுத்துருக்கிறது, சமைச்சு போட்டா சாப்பிடுவாரு.
அதான் பிரியோசனம் இல்லாத ஒரு ஜந்து.
குடிக்கிறதுக்கு தொண்டு கூட இல்லை.
கேமராவை தூக்கினா மட்டும் டக்குன்னு கத்தி எடுக்கிறது, வெங்காயம் வெட்டுறது.
கத்தி எடுக்க அம்மாடி
லைட்டா இந்த கருவேப்பிலை ரொம்ப போடும்.
அரிசி எல்லாம் இருக்கும்.
குடிக்கிற துணி இல்லையாடா?
ஐயோ, வல்லவனுக்கு கையுமே ஆகும்.
இங்க வா, இங்க வா, இங்க வா. வாசம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
அப்படியே சாப்பிடலாம் போல இருக்குல்ல?
வெங்காயம் வெங்காயம்
அப்படியே சாப்பிடலாம் போல இருக்குல்ல? இந்த இன்றைக்கு கொழும்புல வைக்கிற கோழிக்கறி இந்த வாசம் யாழ்ப்பாணம் மட்டும் மணக்கும்.
தாண்டி போகாது, தாண்டி போகாது.
அங்கால கடல் போகாது.
அதனால இந்தியாவுக்கு போயிருக்கல. சரி, இது வதங்கிட்டு நல்ல வாசம் கொண்டு அடிக்குது. கொஞ்சம் தக்காளி பண்ணினாங்க, தக்காளியையும் போடுறோம். ஒரு இனிப்பு சுவை ஒன்று வருது. இது வந்து அந்த வெக்கைக்கு உருகி உருகி எல்லாம் வரும். சில பேர் யோசிப்பீங்க கோழிக்கறிக்கு எல்லாம் தக்காளி போடுறாண்டு. சில பேர் போடுவினோம், சில பேர் போட மாட்டேனோம்.
எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
நாங்க சும்மா போடுறோம். இல்ல, ஒரு உரைப்போடு சேர்ந்து ஒரு இனிப்பு டேஸ்ட் வந்து வேற. தக்காளி போட்டீங்கன்னா நல்லா இருக்கு. இவ்வளவு போட்டு என்னங்க இவ்வளவு போட்டு சட்டி மூட்டிட்டு கோழி போட சட்டி முட்டி வலிய போத கொஞ்சம் லோ ஃப்ளேம்ல.
என்ன அரிசி கழுவி முடியலை போல.
அரிசி புடைச்சிட்டு போறோம்னா புடைக்க க்ளீன் பண்ணலாம், க்ளீன் பண்ணணும்.
அதெல்லாம் சரி, அப்படி இல்லை, சாப்பிட்டா டேஸ்ட் இல்லை, அப்படி தான் செய்து சாப்பிட்டேன். நீங்கள் கழுவாமல் அப்படியே போட்டுருக்கணுமே, கழுவுறீங்க?
எனக்கு கழுவணுமே இந்த அந்த மேலே இருக்கிற கோதெல்லாம் எனக்கு வீட்டாங்க அரிசி
இவையில பார்க்காத உங்களுக்கு கொஞ்சம் உறுத்த இல்லையா? ஆ, கொஞ்சம் கூட உறுத்த இல்லையா? ஐயோ எனக்கு ஒன்றும் செய்ய தெரியலையேன்னு போய் சொல்லாதீங்க.
அப்படி உருத்துதான் பழகும்.
நான் உறுத்துது பழகுங்க.
இதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நீங்கள் அலஸ்டீன் ராக் மற்றும் கஜன் vlogs மாதிரியா ரெண்டு சேனல்லையும் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.